அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேவாரம். தேவாரத்திலிருந்து சரியாக 3வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தார் ரோட்டின் மேலே அமைந்துள்ள ஒரு 3.25 ஏக்கர் விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், தார் ரோட்டு மேலேயும் 3.25 ஏக்கர் விவசாய நிலம் ஒரு பிட்டு கிடைக்கிறன்றது ரொம்பவே சிரமங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு இந்த இடம் வந்துக்கிட்டு ரொம்பவே ஒரு பிடிச்ச இடமா இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 11,80,000 சொல்கிறாங்க. ஒரு குழியோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்போ குழியை வந்துட்டு ஏக்கரை கன்வெர்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 11,80,000 கேட்குறாங்க. இது 11,80,000 என்பது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இதில் போரோ கிணறோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து குளம் வந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால் நீர் மட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். 100 அடியிலிருந்து 150 அடியில் தண்ணி கிடைக்கும். இபி போஸ்ட் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நீங்கள் சர்வீஸ் எடு வாங்கினாலும் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரோட விலை 11,80,000. இது முடிவான விலை அல்ல. இதிலிருந்து மிகச் சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா 35 ஏக்கர் வரைக்கும் இடத்த வந்துக்கிட்டு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வாங்கிக்கிட்டு அடுத்தடுத்து வாங்க விரும்புகிறவங்க வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.